ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவோட உனக்கு நான் சுளுக்கு எடுத்து விட்றேன், நான் சுளுக்கு எடுத்தால் உனக்கு ரொம்ப பிடிக்கலன்ட்டு அப்படியே வெண்ணிலாவோட கையை பிடிச்சி சுளுக்கு எடுத்துனே இருக்கிற டைமில் வந்து நம்ம காவேரி வந்து அப்படியே தண்ணி கொஞ்சம் குடிக்கலான்ட்டு நைட் டைமில் இறங்கி வர டைமில் நம்ம விஜயோட கை வந்து வெண்ணிலாவோட கையை பிடிச்சி சுளுக்கு எடுத்துனுக்கும் போது அப்படியே காவேரி பார்த்து அப்படியே அந்த இடத்துல ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க. அந்த டைரெக்ஷன்லேருந்து நம்ம ராகினி வேறு வந்து அதை அப்படியே ரசிக்குது. வேணும்டி உனக்கு வேணும் அப்பா, நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்ட்டு இந்த சைடு தாத்தா வராரு. விஜய் பண்ணுற மூமெண்ட்டை எல்லாத்தையுமே அப்படியே எல்லா ஆங்கிள்லேயும் வந்து வந்து எல்லாமே பார்க்குறாங்கங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பெண்மை எவ்வளோதான் ஒரு போல்டாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் வந்து ஒரு பொண்ணோட பேசின்னு இருக்கிறான்னும் போது அந்த இடத்துல எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்கும். அது வந்து காவேரி வந்து அந்த இடத்துல சொல்ல முடியாத ஒரு வேதனையோடு அப்பா பார்க்கவே ரொம்ப கஷ்டமாயிட்டு அப்படியே மாடிப்படி வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகி ஏறி போயிடுறாங்கங்க. காவேரிக்கு வரவே கூடாது இந்த நிலமைன்ட்டு நான்.